எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட ஃபார்ட்டி ஃபோர் டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்கள நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக்ங்க. அதாவது impossible, சாத்தியமற்றது, சாத்தியமற்றது. ஸோ உங்கள் லைஃப்பில் ஒரு விஷயம் இம்பாசிபிளாக நடக்குது, அதில் வந்து எந்த ஒரு சாத்தியமும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த இடத்துலேருந்து மூவ் ஆன் பண்ணிவிட்டு போயிட்டே இருங்க. நீங்கள் எஃபெக்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க, ஆனாலும் impossible இந்த இடத்துல நடக்கலை, சாத்தியமற்றதுன்னா அந்த இடத்துலேருந்து மூவ் ஆன் பண்ணிவிட்டு போயிடுங்க. வேறு பாதையில் வேறு வழியில் புதிய ஒரு லைஃப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு, புதிய ஒரு ஜாபை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு, புதிய ஒரு எஜுகேஷனுக்காக நீங்கள் மூவ் பண்ணிவிட்டு லேர்ன் பண்ணிவிட்டு போயிட்டே இருங்க. அதே இடத்துல அப்படியே உட்காந்துடக்கூடாது. ஒரே ஒரு சான்ஸ் தான் எல்லாருக்கும். அதுக்கப்புறம் உங்கள் நேர் பாதையில் உங்கள் நேர் வழியில் போயிட்டே இருக்கணும். சரி, impossible தெரிஞ்சிச்சு, சாத்தியமற்றதுன்னு தெரிஞ்சிச்சு, ஏன் நம்ம வெயிட் பண்ணணும்? நம்ம லைஃப்பை பார்த்துட்டு நம்ம போயிட்டே இருக்கணும். பல தடங்கள் பல ஸ்ட்ரகிள்ஸ் வந்துக்கிட்டே இருக்கலாம். ஆனால் எதையுமே நம்ம யோசித்து நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணணும். இந்த இடத்துல நடக்காதுன்னு தெரிஞ்சு அதை வந்து பிடிச்சிட்டு இருக்க தேவையில்ல. மூவ் ஆன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வழியில், நெக்ஸ்ட்டு வே ஆஃப் புது வழியை தேர்ந்தெடுத்துட்டு போயிட்டே இருக்கணும். ஏ நியூ வே ஸ்டாண்ட், அதுக்கான ஒரு புதிய வழியை தேர்ந்தெடுத்து நீங்கள் அந்த பாதையில் பிடிச்சி போயிட்டே இருக்கீங்க. பல தடை பல விஷயம் உங்களை சுற்றி எது வேணாலும் நடக்கலாம். ஆனால் நீங்கள் உங்கள் லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். ஏன்னா சாத்தியமற்றதுன்னு தெரிஞ்சு அந்த இடத்துல வெயிட் பண்ணுறத விட புதிய வழி, நியூ வே ஸ்டாண்ட், அந்த வழியில் நீங்கள் பிடிச்சி அந்த பாதையை பிடிச்சி போயிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்க, உங்களை யாராலையும் தோற்கடிக்க முடியாது, தோக்கவும் முடியாது. impossible தான் டைட்டில் நேம். ஆனால் சாத்தியமற்றதை நீங்கள் சாத்தியமாக்கணும் அப்படின்றதுக்காக தான் என்னோடய பதிவு, சரிங்களா? இந்த பதிவு பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I very glad. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி தரணும்னா லைஃப்பில் மறக்க முடியாது. பாய் பாய், சி லேட்டர். உங்கள் சுகன்யா. ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சி லேட்டர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. அப்பப்போ கொஞ்சம் சிரிங்க, ஹெல்த்துக்கு நல்லது.